எங்கள் வழி இன்ப தமிழே எங்கள் மொழி என்ற ஐயா காயிதமில்ல அவர்களின் கூற்றோடு அன்னை தமிழுக்கும் அவ்வுணர்வோடு கூடியிருக்கும் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம் இந்திய ஒன்றிய பாசிச பாஜக அரசு கொண்டு வந்திருக்க கூடிய இந்த ஒரு சூழ்ச்சிமிக்க சட்டத்தை அவசர கதியில நடுராத்திரியில இருக்கிறார்கள் அதை எதிர்த்து ஒரு இந்த சட்டத்தை திருப்பி பெற வேண்டும் என்ற கோரிக்கை ஆர்ப்பாட்டத்தை நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இன்னைக்கு உண்மையாக களத்தில் நின்று முன்னெடுத்திருக்கிறது அப்படிங்கிறத மக்கள் உணர வேண்டும் ஒரு அரசியல் கட்சிகள்லேயே மூன்றாவது பெரிய கட்சியாக இன்னைக்கு திமுக சிறுபான்மையினுடைய காவலர்கள்லாம் சொல்றாங்க ஆனால் அவர்கள் என்ன செய்தார்கள் தெரியாது ஆனால் நாம் தமிழர் கட்சி நமக்காக நிற்கிறது என்பதை உணர வேண்டும் பல பேர் வந்து வக்ஃப்னா என்ன என்ன அப்படிங்கிற பொருள் எல்லாம் சொன்னாங்க கொஞ்சம் குழம்பிருப்போம் வக்ஃப் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கறது அந்த அரபு சொல்லுடைய பொருள் சொல்லிடுறேன் டு ஸ்டாப் அப்படிங்கிறது ஆங்கில பொருளாக்கம் டு ஸ்டாப் அப்படின்னா நிறுத்தி வைக்கப்பட்ட முடிவுற்ற எது முடிவுற்றது இதனால் வரைக்கும் மனித உரிமையில் இருந்த நிலங்கள் இறைவனுக்கு கொடையாக கொடுக்கப்படுது மனித உரிமையிலிருந்து நிறுத்தி வைக்கப்படுது எங்களுடைய மனிதர்களுடைய நிறுத்தி வைக்கப்பட்டது அப்படிங்கிறது தான் தொடர்ச்சியாக சட்ட திருத்தங்கள் கொண்டு வரப்படுது கிட்டத்தட்ட நான்கு முறை சட்ட திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கு ஆனால் இப்படியான ஒரு பெரும் ஒரு போராட்டங்களோ ஆர்ப்பாட்டங்களோ கண்டனங்களோ இதுவரைக்கும் யாரும் முன்வைத்ததில்லை ஆனால் இப்போது ஏன் இவ்வளவு ஒரு எதிர்ப்பு மனநிலை அப்படின்னா பாம்பு நான் சொன்னா எப்படி அது உண்மையாகாதோ அது எப்படி ரொம்ப நகைச்சுவையான நகைமுறனான ஒரு கருத்தோ அந்த மாதிரி கொண்டு வரக்கூடியவர்கள் அப்படியாக இருக்கிறார்கள் இதற்கு பல காரணங்கள் சொல்றாங்க ரொம்ப விளிம்பு நிலையில இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுடைய நலனுக்காகத்தான் இந்த சட்டத்தை கொண்டு வருகிறோம் என்று சொல்கிறார்கள் நம்ம கேட்க வேண்டியது அடிப்படையில ஒரு கேள்விதான் ஏற்கனவே வக்ஃபு நிலங்களை ஆக்கிரமிப்பு செய்து வைத்திருக்க எத்தனையோ பெரு பெரிய கார்பரேட் வணிக வணிக வணிகர்கள் இருக்கிறாங்க கபடதாரிகள் இருக்கத்தான் செய்யறாங்க அந்த நிலங்களை மீட்டு வக்ஃபுக்கு திருப்பி கொடுக்க போறீங்களா இல்ல வக்ஃபு நிலங்களை எடுத்து திருப்பியும் கார்ப்பரேட்டுக்கு கொடுக்க போறீங்களாங்கிற கேள்வியை நம்ம எழுப்பி பார்த்தோம்னா இதுல இருக்கக்கூடிய நன்மை நம்ம எல்லாருக்குமே விளங்கிரும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன் நாம இதுல என்ன சொல்றோம் அப்படின்னா முக்கியமான இரண்டு சூழ்ச்சிகள் ஆர் இயக்கம் தோன்றி நூறாண்டுகள் நிறைவு பெற போகுது அப்படிங்கும் போது அவர்களுடைய நோக்கம் ஒன்றுதான் பாஜக வந்து ஆர் எஸ் எஸ் ஐ குளிர்விக்கணும் அப்படின்னா இஸ்லாமியர்களை இரண்டாந்திர குடிமக்களாக ஆக்கணும் அவர்களை நிலமற்ற குடிமக்களாக ஆக்கணும் அவங்களை சிறுமைப்படுத்தணும் அப்படிங்கிறது தான் அவர்களை பலவீனப்படுத்தணும் என்பதுதான் இவர்களுடைய நோக்கமாக இருக்குது அப்போ இந்த சட்ட திருத்தங்கள் பல ஒரு நாற்பத்தெட்டு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்காங்க அதுல முக்கியமா என்னுடைய அருமை தாய்மகம் சீமானவர்கள் கூட செய்தியான சந்திப்புல வந்து சொன்னாங்க முக்கியமாக ஹெச்ஆர் நான் முஸ்லீம்ஸ் அதாவது இஸ்லாமியர் அல்லாதோர் வந்து இந்த வஃப் வாரியங்களில் இடம்பெறலாம் அப்படின்னு சொல்லி இந்த சட்ட திருத்தம் சொல்லுது தாய்மகம் சீமானவர்கள் கேட்டது போல போல் ஹெச்ஆர்எல்சியில் அறநிலையில இருக்கக்கூடிய இடங்களை நிர்வகிக்கிறதுக்கு இதே மாதிரி ஒரு அந்தந்த சமயங்களை சாராத வேற யாரையாவது உரிமையாளர்களாக வைப்பீங்களா அப்படிங்கிற கேள்வி ஒண்ணும் இல்லை இங்க அறநிலையத்துறை நடத்தக்கூடிய கல்லூரியில கல்லூரியில கூட ஒரு விரிவுரையாளரை கூட நீங்க வரும் வேற்றுமதத்தை விசாரணைகள் இருக்க கூடாதுன்னு சொல்றீங்க ரெண்டாயிரத்தி நான்குல இதே மாதிரி உச்ச நீதிமன்ற தீர்ப்பு ஒண்ணு வந்தது என்ன அப்படின்னா சாய்பாபா கோயில வந்து அந்த சாய்பாபாவினுடைய பக்தர்கள் மட்டும்தான் நிர்வகிக்கணும் தீர்ப்பை வந்து கொடுத்தது ஏற்கனவே தீர்ப்புகள் இருக்கும் போது அதை நிர்வகிக்கக்கூடிய உரிமையை எப்படி வேற்றுமதத்திற்கு கொடுப்போம் என்கின்ற தார்மீகமான கேள்வியை நாம முன்வைக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது கார்பரேட் கண்ணுகளை இந்த மொத்த சூழ்ச்சி உருவாவதற்கு ஒரு முக்கிய காரணம் இருக்கு என்ன அப்படின்னா எங்கேயோ போக வேணாம் திருச்சியில் இருக்கக்கூடிய திருச்செந்தூரை என்கின்ற கிராமத்தில் அந்த ஒட்டுமொத்த கிராமமும் நிலத்துக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லி உரிமை கொண்டாடுறாங்க பாருங்க வக்ஃபு உரிமையாளர் வக்ஃபு வாரியங்கள் இப்படி எல்லா சொத்துக்களையும் தன் தன்வயப்படுத்திக் கொள்ள துடிக்கிறாங்கன்னு ஒரு போய் செய்தியை மிகவும் வேகமாக பரப்பினாங்க இன்னும் சொல்ல போனால் நேஷனல் மீடியாவினுடைய கவனம் அது ஈர்க்கப்பட்டது எல்லோரும் இத பத்தி பேசினாங்க அப்ப அங்கதான் சந்தேகம் பிறக்குது அங்கதான் ஐயம் பிறக்குது எதற்கு இது நேஷனல் மீடியா அட்டென்ஷன் பெறுது ஏன் திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய கிராமம் கிராமம் ஒட்டுமொத்தமாக முதல்ல வக்ஃப வாரிய சொத்துன்னு யாரு சொன்னா ஆனால் வக்ஃப வாரியத்தை கேக்கும் போது என் சொந்தம் கிடையாது வெறும் அந்த குறிப்பிட்ட சந்தேகத்துக்கு உட்பட்ட சர்வே நம்பர்ல இருக்கக்கூடிய இடம் மட்டும்தான் வக்கு வாரியத்துக்கு உரிமம் அப்படிங்கறதையும் அவங்க விளக்கிட்டாங்க யாரோ ஒருத்தவங்க வந்து இந்த நிலத்தை வாங்குறதுக்காகவோ விக்கிறதுக்காகவோ போறாங்க ரெஜிஸ்டர் ஆபீஸ்க்கு அவங்களுடைய குழப்பத்தை தீர்ப்பதற்காக இந்த பிரச்சனையை மூதாதிரப்படுத்தி ஒன்றிய பாஜக அரசு இதற்கு பின்னாடி ஒரு நுணுக்கமான அரசியல் இருக்கிறது வேறு ஒன்றும் இல்லை இஸ்லாமியர்களை சிறுமைப்படுத்தி அவர்களை நிலமற்றவர்களாக ஆக்கணும் அவர்களை சிறுமைப்படுத்துவதன் மூலமாக ஆர் அவர்கள் திருப்திப்படுத்த போறாங்க அது மாத்திரம் இல்ல அவர்கள் கார்ப்பரேட்டுகளுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட் மெக்கானிசமாக ஒன்றிய அரசு தொடர்ச்சியாக இருந்து கொண்டிருக்கிறது பொது சொத்துக்களை தானே கார்பரேட் காரங்கள் கண்டு வைக்கிறாங்க இன்னைக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டுல அம்பானியுடைய சொந்த அந்த பில்டிங் வந்து பல ஏக்கர்ல இருக்குன்னு சொல்றாங்க பல ஆயிரம் ஏக்கர்ல இருக்குன்னு சொல்றாங்க அது வக்ப சொத்துன்னு சொல்றாங்க அதை அவர்களால

இதற்கு நாங்க எங்களால போதி நாங்க ரொம்ப விழிப்புணர்வு இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் என்ன பண்ணுவாங்க அதற்கான கேஸ் போட்டோம் அட்வொகேட்ஸோ எடுக்கணும் நம்ம அந்த எடுக்கணும் அவங்களுக்கு அந்த போதிய பொருளாதாரம் இருக்குமா இருக்காது ஆனால் அவர்கள் எந்த ஆற்றலை வைத்து அது எங்களுடைய தான் அப்படிங்கறத நிறுவ முடியுங்கிற ஒரு மிகப்பெரிய கஷ்டமான ஒரு விஷயம் அதுல இருக்கு அப்படிங்கறத நாம் எல்லாரும் புரிந்து கொள்ள வேண்டும் அதே போன்று பாஜக இந்த சட்ட திருத்தத்தில் முக்கியமான இருவரை சேர்த்திருக்கிறாங்க அகா கனிஸ் போராஸ் அப்படின்னு சொல்லி இரண்டு இஸ்லாமிய மார்க்க பிரிவில் இருக்கக்கூடியவர்கள் சேர்த்திருக்காங்க என்னடா இவ்வளவு பாசம் அப்படின்னு சொல்லி பார்த்தா அவர்கள் இருவருமே குஜராத் மண்ணை சார்ந்த இனக்குழுக்களாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் இதுல நமக்கு உண்மையாக தெரியுது அது மாதிரி பெண்களுக்கு நாங்கள் முக்கியத்துவம் தரும் அது எப்படி பாஜகக்கு இவ்வளவு அக்கறை வந்தது அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா

எல்லாரும் வந்து அதை வந்து அதுல இருக்கக்கூடிய குறை நிறைகள் அதுல என்ன திருத்தங்கள் கொண்டு வரணும் அப்படிங்கறத சொல்லணும்னு தமிழ்நாட்டுக்கு மொத்தமா அந்த ஜாயிண்ட் பார்லிமெண்ட் கமிட்டி கொடுத்த நேரம் எவ்வளவு தெரியுமா மூன்றே மூன்று மணி நேரம் மூன்று மணி நேரத்துல தமிழ்நாடு முழுக்க எத்தனை சொத்துக்கள் இருக்கு யார் யார் எங்கெங்க இருக்காங்க எங்க எது நிர்வகிக்கப்படுது அப்படிங்கறத எப்படிங்க சொல்ல முடியும் ஏற்கனவே சச்சார் கமிட்டி பதினான்கு ஆண்டுகள் தொடர்ச்சியாக ஆய்வு செய்து அதற்கு ரிப்போர்ட் எடுத்து கொடுத்து அந்த ரிப்போர்ட்ல வந்து

எப்படி இருக்குமோ அந்த மாதிரி கதை தான் திமுக இவர்கள் போடுவது வெட்ட வெளிச்சமான நாடகம் பாஜக ஒன்றிய கிட்ட மொத்த சொத்துகளும் அது எங்களுக்கும் கொஞ்சம் போராடுமே தவிர்த்து உள்ளபடியாக எங்களுடைய பிள்ளைகள் எங்களுடைய மக்களுக்கு இந்த சொத்துக்கள் வரணும் நோக்கம் கிடையாது ஒரே ஒரு விஷயம் சொல்றேன் இந்த சொத்துக்கள் எல்லாமே வந்து இஸ்லாமியர்களுக்கும் கூட சொந்தம் இல்லை அவர்கள் உரிமையாளர்கள் அதை நிர்வகிக்க கூடிய உரிமையாளர்கள் மட்டும்தானே தவிர்த்து வேற எதுவுமே இல்லைங்கிறது உணர்ந்தா இவ்வளவு சச்சரவும் பிரச்சனைகளும் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை என் மதம் எனக்கு வழிபடு உன் மதம் உனக்கு வழிபடு அப்படின்னு அதே போன்று எங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் சொல்லுறார் எங்களுடைய என்னுடைய மார்க்கம் எனக்கு

சிறுபான்மை மக்களுக்கான உரிமையை பாதுகாப்பதும் ஜனநாயகம் என்பதுதான் அப்படிங்கறத உணர்வதற்கான ஒரு கண்டன ஒரு கோரிக்கை ஆர்ப்பாட்டம் தான் இன்றைய ஆர்ப்பாட்டம் வாய்ப்புக்கு நன்றி பாரட்டி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் நாம் தமிழன்